காலையில் எந்திரிப்போம், அகத்தீசா அடியனுக்கு ஞான சித்தி வேணும், அவ்வளோதான். கடமை செஞ்சுட்டு இருப்போம். அவ்வளோதான். போகும்போது அகத்தீசா அகத்தீசா சொல்லுவோம். என்ன பூஜை? ஒன்றும் இல்லை. அவர் சொன்னார், பக்தி என்ன? இது ஊதுபத்தி இல்லை, மெழுகுவர்த்தி. பக்தி என்பது முருகா, அகத்தீசா, ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, இந்த பாவி ஒரு பார்வை பாருப்பா. எதுக்கடா? நீ பெற்ற பேரின்பத்தை அடியேன் பெறணும், அதுக்கு தான் கேட்டேன். வேறு ஒன்றும் எனக்கு வேணாம். பெற்ற பேரின்பத்தை அந்த மரணமில்லா பெருவாழ்வு கொடுத்தார், அவன் தான் கேட்டோம். இதை பக்தி தீர்ந்து போச்சு. என்ன வேணும்னு கேட்டான். இனி பிறவாத இருக்கணும், அதுக்கு அருள் செய்யணும், அந்த வைராக்கியம் வேணும்னு. தினமும் திருவடி உருகி தியானிக்கணும், அதுக்கு அருள் செய்யணும். ஏ ஒன்று செஞ்சால் போதுப்பா, எவ்வளோ பிரச்சனை இருக்கலாம், ஆனால் உன் திருவடியை நாம தினம் தொட்டு வணங்கணும், ஆசி பெறணும். அடியே நீ பெற்ற பெரும் பக்தியை பெறணும், அவள் தான் தீர்ந்து போச்சு. ஒரு பக்தி தான் பக்தி.